தென்றல் தவழும் தென்காசி மாவட்டத்தில் உள்ள சாரலுக்கே உரியதான குற்றாலத்தில் தற்போது மழைக்கால சீசன் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் மழைக்கால சீசனை முன்னிட்டு சாரல் திருவிழாவானது நடத்த நடத்த மாவட்ட நிர்வாகம் சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது இன்று முதல் நான்கு நாட்களுக்கு வந்து இந்த சாரல் திருவிழா என்பது தற்போது தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதாவது ஐந்தருவி பகுதியில் உள்ள சுற்றுச்சூழல் பூங்காவில் உள்ள சுற்றுச்சூழல் பூங்கா தோட்டக்கலைத்துறை சார்பில் மலர் கண்காட்சிகள், காய்கறி காய்கறிகளான உருவ பொம்மைகள் கண்காட்சிகள், சிறுவர் சிறுமிகளை ஈர்க்கும் வகையில் பல்வேறு வடிவங்களில் தோட்டக்கலைத்துறை பயிர்களால் உருவ உருவங்கள் உருவாக்கப்பட்டு காட்சி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த கண்காட்சியானது இன்று முதல் மூன்று நாட்கள் இந்த பகுதியில் வந்து நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியின் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் வந்து இந்த கண்காட்சியை வந்து தற்போது திறந்து வைத்துள்ளனர். இந்த பகுதியில் வந்து அதாவது வரக்கூடிய நாளை நாளை மறுநாள் வந்து தொடர் விடுமுறை என்பதால் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சாரல் திருவிழாவானது இந்த கடந்த கடந்த வருடம் வந்து சரியான முறையில் வந்து அருவியில் தண்ணீர் விழாததால் சாரல் திருவிழா வந்து வந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. தற்போது இந்த பகுதியில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அவ்வப்போது விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து வருவதால் அனைத்து அருவிகளும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சாரல் திருவிழாவானது இன்று முதல் தொடங்கப்பட்டு இந்த மலர் கண்காட்சிக்கு வந்து சிறப்பு பேருந்து வசதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் வந்து மாவட்டத்திலிருந்தும் மற்றும் வெளியூர்களிலிருந்தும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த கண்காட்சியை வந்து பார்வையிட்டு செல்கின்றனர். மேலும் இந்த கலைவாணர் அரங்கில் நடத்தப்படும் பல்வேறு கோலப் போட்டிகள், ஆணழகன் போட்டி, பல்வேறு போட்டிகள் வந்து நடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த போட்டிகளும் வந்து தினந்தோறும் நடக்கும் என மாவட்ட நிர்வாகத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து தற்போது குற்றாலம் என்பது களை கட்டியுள்ளது. மேலும் பழங்கள் கண்காட்சி, அரிய வகை மலர்கள் கண்காட்சி, பல்வேறு உருவங்கள், வாசனை திரவியங்கள் அப்படி உள்ளிட்ட பல்வேறு வகையான திரவிய பொருட்களை கொண்டு கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள உருவங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறப்பு அம்சங்கள் வாய்ந்ததாக இந்த சாரல் திருவிழாவில் இந்த மலர் கண்காட்சி என்பது நடத்த இன்று முதல் தொடங்கு தொடங்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நாளை நாளை மறுநாள் வரை இந்த பகுதியில் வந்து இந்த மலர் கண்காட்சியை வந்து நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து குற்றாலம் குற்றாலம் பகுதியில் வந்து ஒரு களை கட்டி உள்ளது. யுவராணி.